காரியங்கள் சித்தி அடையிறதுக்காக இந்த முறையில் விளக்கேற்றுனீங்கன்னா உங்களுக்கு சர்வ காரியமும் சித்தி அடையும். இந்த வெள்ளருக்கு திரின்னு ஒரு திரி இருக்கும், அது நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். வெள்ளருக்கு திரி. இந்த விளக்கு எரியிற டைரக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைரக்ஷன் எப்படின்னா, வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, காரியங்களை சித்தி செய்து கொடுக்கக்கூடியது. காரியங்கள்லாம் இருக்கலாம், நம்ம நினைச்ச காரியத்தெல்லாம் நடத்தி கொடுக்கறதுக்கு எந்த மாதிரி விளக்கேற்றலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, கொஞ்சம் நம்ம வீட்டாண்ட இந்த காய்கறி விற்கிறதுக்கு, ஏதாவது பொருள்லாம் விற்கிறதுக்காக வயசானவங்க வந்து விற்க வந்தாங்கன்னா அவங்க வீட்டெலாம் விலை பேசி வாங்காமல், அப்படி ஒன்றும் பெரிய லாபம் வச்சு விற்றுற போகிறதில்ல அவங்களும். அதனால் ரொம்ப விலை பேசி வாங்காமல், ரொம்ப விலையை குறைச்சி வாங்காமல் அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி பொருளை வாங்குங்க. ஏன்னா இந்த வயசுலேயும் அவங்க நம்ம உழைக்கணுன்ற எண்ணம் இருக்குது, இல்லை அந்த கட்டாயத்தில் இருப்பாங்க. செய்து அவங்களுக்கு உதவியாக இருக்கும் குறைச்சி வாங்காமல். அதே நேரத்தில் ஏதாவது சாப்பிட்றது கூட நம்ம வீட்டில் இருந்தால் கொடுக்கலாம். அப்படி பண்ணி புண்ணியங்களை தேடிக்குவோம் சொல்லிட்டு காரியத்தை சித்தி செய்து கொடுக்கக்கூடிய முறையில் எப்படி விளக்கேற்றலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு பித்தளை விளக்கு வேணும். பித்தளை விளக்குனா நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குல்ல, அது கிடையாது. மறைவு இருக்கக்கூடாது. இப்போ காமாட்சி அம்மன் விளக்குக்கு பின்னாடி ஒரு மறைவு இருக்கும், அந்த மறைவுலாம் இருக்கக்கூடாது. அப்படியே ஒரு ஓப்பனாக நம்ம அகல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு பித்தளையில் ஒரு அகல் எடுத்துங்க. அதில் அந்த அகலை நல்லா முதல்ல தேய்ச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்குங்க. நல்லா தேய்ச்சி சுத்தி பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க அந்த பித்தளையில் இருக்கக்கூடிய அந்த அகலை. இந்த வெள்ளருக்கு திரின்னு ஒரு திரி இருக்கும், அது நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். வெள்ளருக்கு திரி. இந்த திரியை எடுத்து அந்த விளக்கில் போட்டுக்குங்க. இது ரெண்டு. அந்த விளக்கை வைக்கிறது எப்படி வைக்கணும் அப்படின்னா, நெல் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தட்டில் நெல் கொட்டி நெல் மேலே வைங்க. அப்படி இல்லைன்னா பசு சாணத்துலேயும் வைக்கலாம். ஒரு சின்ன தட்டு எடுத்துங்க, பசு சாணம் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே அந்த விளக்கை செட் பண்ணிக்கங்க. செட் பண்ணிவிட்டு இந்த திரியை, வெள்ளருக்கு திரி சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த வெள்ளருக்கு திரியை அதில் வச்சுட்டு, இப்போ இது எண்ணெய், எந்த எண்ணெயை ஊற்றணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், நான் ஒரு வீடியோவில் நான் முன்னாடி போட்டிருந்தேன், நவஜோதி தீப தயல எண்ணெய்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி செய்யணும்னு சொல்லியிருந்தேன், எப்படிலாம் அந்த எண்ணெயை உருவாக்கினா நிறைய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருந்தேன்னா, அந்த எண்ணெயை இதில் ஊற்றணும், வேறு எண்ணெயை பயன்படுத்தாதீங்க. ஊற்றிட்டு இது என்ன பண்ணணும், இந்த விளக்கு எரியிற டைரக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைரக்ஷன் எப்படின்னா கிழக்குக்கும் தெற்குக்கும் மூலை, அதாவது வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்து வடகிழக்கு, வடக்குக்கும் கிழக்குக்கும் உண்டான மூலை. அந்த டைரக்ஷனை பார்க்குற மாதிரி இது எரிய வைக்கணும். அது இப்போ நம்ம பொதுவாக வீட்டில் சாமி படங்கள் எப்படி வச்சுருப்போம், கிழக்கு பார்த்து வச்சுருப்போம். விளக்கு எப்படி ஏற்றுவோம்னா கிழக்கு பார்த்து விளக்கு ஏற்றுவோம். விளக்கும் கிழக்கு பார்த்து தான் எரியும், சுவாமி படங்களும் கிழக்கு பார்த்துருக்கோம். இது மட்டும் என்னம்னா கிழக்கு பக்கத்துலேருந்து அப்படி கொஞ்சம் திருப்பணும். திருப்புனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மூலையை பார்க்கும். வடக்கு திசைக்கும் கிழக்கு திசைக்கும் உண்டான அந்த மூலை வடகிழக்கு மூலைன்னு பேர் இதுக்கு பேர். அந்த மூலையை பார்க்குற மாதிரி எரியணும். காரியங்கள் சித்தி அடையிறதுக்காக இந்த முறையில் விளக்கேற்றுனீங்கன்னா உங்களுக்கு சர்வ காரியமும் சித்தி அடையும். அதே மாதிரி இன்னொன்றும் பண்ணலாம். இந்த சா பசு சாணத்தில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு வெத்தலை வச்சும் வைக்கலாம். அதில் பசு சாணம் வெத்தலை, வெத்தலை மேலே பசு சாணம் வச்சுக்கணும். ஆனால் என்னென்னா உங்களுக்கு இதை வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு வாட்டி இதை மாற்றணும். எது கீழே இருக்கிறத மாற்றணும். நெல்லை வச்சா மாற்ற வேண்டாம், அப்படியே இருக்கலாம். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு கூட நெல் மாற்றலாம். இதை மட்டும் நீங்கள் மாற்றக்கூடாது, நெல்லை மாற்றக்கூடாது, இதை மாற்றலாம். சாணி பசு சாணத்தில் வைக்கிறத நீங்கள் மாற்றிக்கிட்டே வாங்க. இப்படி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா காரிய சித்திகள் நடைபெறும். எந்தெந்த காரியங்கள் வேணுமோ அந்தந்த காரியங்களை நடத்துறதுக்காக பண்ணணும். சரி, இது எவ்வளோ நாள் இந்த ஏற்றிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னா எவ்வளவு கம்மியாக பார்த்தாலும் ஒரு நூற்றி எட்டு நாள் ஏற்றணும். அப்போத்தான் இதை வந்து நம்ம நம்ம நினச்ச காரியத்தை நடக்கும். சில பேர்லாம் சொல்கிறாங்களே ஒரு மண்டலம் போதும், அது நாற்பத்தெட்டு நாள் போதுன்றாங்களேன்ட்டு. ஏன் இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து நான் வேணான்னு சொல்கிறேன்னா, அந்த நாற்பத்தெட்டு நாளில் சில தடங்கள் இருக்கும். பெண்களாக இருந்தால் விளக்கு ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகள் காலங்கள் வரும். இல்லை ஆண்கள் இருந்தாலும் சில நேரம் வேலை விஷயமா ஏற்ற முடியாமல் போயிடும். அப்போது அந்த நாற்பத்தெட்டு பாதிக்கும். நூற்றி எட்டுன்னும் போது தான், அதாவது மூன்று மாத காலம் தொடர்ந்து செய்யும் போது தான் ஏதாவது ஒன்று ரெண்டு நமக்கு குறைபாடுகளாக இருந்தாலும் எல்லாம் சரியாயிடும். எந்த அது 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 ஒரு பத்து நாள் நம்ம மொத்தமாகவே ஏற்றாமல் போயிட்டோம், ரெண்டு ரெண்டு நாளாக ரெண்டு ரெண்டு நாளாக தொண்ணூறு நாட்கள் அது வந்து அந்த விளக்கை ஏற்றிருப்போம். இப்படி ஏற்றுறதுனால நமக்கு சர்வ காரியங்களும் சித்தி அடையும். இந்த மாதிரி விளக்கேற்றி காரியங்களை சித்தி செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்வில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க நலம்.